குனியமுத்தூர் அன்னபூர்ணா எதிரில் ஸ்போர்ட்ஸ் லேண்ட். ஸ்போர்ட்ஸ் உபகரணங்கள் விற்பனையில் பிரபலமான ஸ்போர்ட்ஸ் லேண்ட் தனது இரண்டாவது கிளையை கோவை குனியமுத்தூர் பகுதியில் துவங்கியது. கோவையில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்போர்ட்ஸ் தொடர்பான பொருட்கள் விற்பனையில் கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் செயல்பட்டு வரும் ஸ்போர்ட்ஸ் லேண்ட் தனி முத்திரையை பதித்துள்ளது. இந்நிலையில் கோவை குனியமுத்தூர் பகுதியில் ஸ்போர்ட்ஸ் லேண்ட் தனது இரண்டாவது கிளையை துவங்கியுள்ளது. இதற்கான துவக்க விழா ஸ்போர்ட்ஸ் லேண்ட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்கள் நவீன் ஜோன் வில்சன், சஞ்சய் ஜான்சன் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நேரு கல்வி குழுமங்களின் செயலாளர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி கிருஷ்ணகுமார் கலந்து கொண்டு புதிய கிளையை திறந்து வைத்தார். அன்னபூர்ணா ஹோட்டல் எதிரே துவங்கியுள்ள புதிய கிளை நவீனமயமாக்கப்பட்ட வசதிகளுடன் விளையாட்டு தொடர்பான உபகரணங்களை வாடிக்கையாளர்களை தேர்வு செய்யும் வகையில் விசாலமான இடத்துடன் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஸ்போர்ட்ஸ் லேண்ட் நிர்வாக இயக்குநர் நவீன் கூறுகையில், இங்கு கிரிக்கெட், கால்பந்து, ஹாக்கி, பேஸ் பால், கூடைப்பந்து, டென்னிஸ் போன்ற அனைத்து விதமான விளையாட்டுக்கு தேவையான பொருட்கள், பாதுகாப்பு சாதனங்கள், ஆடைகள், உடற்பயிற்சி சாதனங்கள், டிராபிக்கள் என அனைத்து விதமான விளையாட்டு தொடர்பான உபகரணங்களும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும் வகையில் புதிய ஸ்போர்ட்ஸ் லேண்ட் கிளை துவக்கப்பட்டுள்ளது. திறப்பு விழா சலுகையாக முதல் ஏழு நாட்கள் ஏராளமான ஆஃபர்கள் வழங்குவதாகவும் தெரிவித்தார்.
வணக்கம். இங்கே நம்ம ஸ்போர்ட்ஸ் லேண்ட்லேருந்து பேசுகிறோம். இது எங்களோட செகண்ட் பிரான்ச்சு. இங்கே குனியமுத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. அதுக்கு அப்படியே அன்னபூர்ணாக்கு நேர் ஆப்போசிட்டில் இப்போ குனியமுத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பிரான்ச்சு. இது எங்களோட செகண்ட் பிரான்ச். ஸோ நாங்கள் இதில் வந்துட்டு ரீட்டைல் எக்யூப்மெண்ட்ஸும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் ரீட்டைல், அப்புறம் வந்துட்டு ஃபிட்னஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ட்ராஃபி, மொமெண்டோஸ் எல்லாமே பண்ணுறோம். ஸோ இது மூலிமா வந்துட்டு இங்கே குனியமுத்தூர், கேரளா கஸ்டமர்ஸ், பாலக்காடு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நியர்பையாக இருக்கும். ஸோ இது மூலியம் இன்னைக்கு ஓப்பனிங் பண்ணனால இந்த ஒன் வீக் ஃபுல்லாமே ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ எல்லா கஸ்டமர்ஸும் இதை வந்து இங்கே கடையை வந்து ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி போங்க. கொஞ்சம் நம்ம நம்ம கடை ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நம்ம அங்கே ஆர்எஸ்புரத்தில் வச்சுருக்கோம். இது வந்துட்டு எங்களோட செகண்ட் பிரான்ச். ஸோ எல்லா கஸ்டமர்ஸும் இங்கே வந்து ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. இந்த தடவை இந்த ஸ்டோர் கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு எல்லாமே ரொம்ப கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ உங்களோட சப்போர்ட்டு எல்லாமே எங்களுக்கு தேவை. எல்லாரும் வந்து கடையை வந்து குனியமுத்தூர் வந்து பாருங்க. சந்தோஷம். Thank you. இங்கே மெயினாக வந்துட்டு நம்ம ரீட்டைல் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் இந்த ஸ்டோரை பொறுத்த வரைக்கும். இந்த ஸ்டோரில் வந்து cricket, football, shuttle, tennis, pickle ball, dress எல்லாமே இருக்குது. மொமெண்டோஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே எல்லாமே உங்களுக்கு இங்கே அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் எல்லாமே வந்து இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நம்மளுக்கு வெப்சைட்டும் இருக்குது. நம்ம ஆன்லைன் வெப்சைட்லேயும் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் இங்கே வந்து எல்லா ப்ராடக்ட்ஸையும் டேரெக்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டச் அண்ட் ஃபீல் பண்ணதுக்கப்புறம் you can buy. உங்களுக்கு எல்லா எல்லா நாளுமே ஆஃபர்ஸ், டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. இந்த ஒன் வீக் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. நேராக வந்து கடையை விசிட் பண்ணுங்க. Thank you.